வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. திரிணாமுல் காங்கிரஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க அமித்ஷா அவர்கள் இந்த பஹல்காம் தாக்குதலை நேரடியாக பொறுப்பேற்றுக்கணும். ஏன்? ஏன்னா அவர் தான் உள்துறை அமைச்சர். இந்த மாதிரி எல்லை பாதுகாப்பு, நாட்டின் பாதுகாப்புலாம் யாரு கீழே வருது? உள்துறை அமைச்சர் கீழே தானே வருது. அப்போ அவர் அந்த பொறுப்பை நேரடியாக ஏற்றுக்கணும். என்னுடைய தோல்வி தான், என்னுடைய நிர்வாக தோல்வி தான் இதுன்னு நேரடியாக ஏற்றுக்கணும் அப்படின்றாங்க. இது மட்டும் இல்லாமல் மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை மாசத்துல ஆரம்பிக்கிறதா இருந்து பார்த்தீங்களா, அதை ஜூன் மாசத்திலே ஆரம்பிக்கணும் அப்படின்னு அதுக்கு ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா பாராளுமன்றத்தில் இதை பத்தின விவாதத்தை நாங்கள் முன்வைக்கணும். ஏன்னா நாட்டுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகியிருக்கு. அதனால எதிர்கட்சிகள் ஆபரேஷன் சிந்தூர் நடக்கும்போதும் சரி, இந்த ஆபரேஷன் சிந்தூர்ன்றது பாகிஸ்தான் பயங்கரவாதத்துக்கு எதிரான பதிலடி தாக்குதல் அப்படின்னு பல நாடுகளில் போய் எதிர்கட்சி குழு ஒன்றா சேர்ந்து பல நாடுகளில் போய் அதுக்கான ஆதரவை தேடினாங்களா, அப்பெல்லாம் எல்லாரும் நம்ம ஒன்றா தான் நின்னோம். ஆனால் இப்போ இதுக்கான கேள்வி கேட்க வேண்டிய நேரம் வந்திருக்கு அப்படின்ற இடத்துக்கு இப்போ நகர்ந்திருக்காங்க. அதுவும் குறிப்பாக திரிணாமுல் காங்கிரஸோடைய டைமண்ட் ஹார்பர் தொகுதி எம்பி அபிஷேக் பானர்ஜி இருக்கார் பார்த்தீங்களா, இவர் முக்கிய 5 கேள்விகள் கேட்டிருக்காரு. அவர் என்ன 5 கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னா, அதாவது எல்லை பாதுகாப்பு, வெளியுறவுத்துறை கொள்கை, உளவுத்துறை தோல்வி, நாட்டின் நம்பிக்கைக்கு கொண்டு செல்ல முடியாத இயலாமை, இப்படி இந்த மாதிரி 4 வகையா லிஸ்ட் போட்டு இந்த 4 ஹெட்டிங்ல 5 கேள்வி அவர் கேட்கிறாரு. இது கீழெல்லாம் இதெல்லாம் வருது அப்படின்னு 5 கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாட்டில் நீதித்துறை இருக்கு, பத்திரிகை இருக்கு, எதிர்கட்சி தலைவர்கள் இருக்காங்க, என் உள்பட. ஆனா யாருமே இது குறித்து ஒரு விரிவான கேள்வியை வந்து மோடி அரசை பார்த்து கேட்கல. ஏன் இருந்தாலும் இப்ப நான் மக்களின் பிரதிநிதி, இந்த மக்கள் என்னை நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க, இந்த பிரச்சனைக்கு நான் கேள்வி கேட்டாக வேண்டிய நிலையில இருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த நாட்டுடைய பிரஜையா இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன் அப்படின்னு தைரியமா தன்னுடைய 5 முக்கிய கேள்விகளை அவர் முன்னெடுத்திருக்காரு. இதை பத்தின விரிவான ஒரு பதிவை வந்து அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் அவர் வந்து பதிவிட்டிருக்காரு. அதுல அவர் ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி கேட்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த பயங்கரவாதிகள் இந்தியாவோட எல்லை பாதுகாப்பை மீறி ஊடுருவி அப்பாவி பயணிகள், அதாவது சுற்றுலா பயணிகள் 26 பேரை வந்து தாக்குதல் பண்ணிட்டு இங்க இருந்து போயிருக்காங்க. ஸோ ஒரு எல்லை பாதுகாப்பு அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குள்ளாயிருக்கு. எல்லை பாதுகாப்பு எந்த அளவுல இருக்கு, இது மிகப்பெரிய தோல்வி இல்லையா, இந்த தோல்விக்கு யார் பொறுப்பேற்றுப்பா அப்படின்ற முதல் கேள்வியை அவர் கேட்கிறார். தன்னோட ரெண்டாவது கேள்வியை அவர் யாரை நோக்கி கேட்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டெலிஜென்ஸ் பியூரோ இருக்கு பார்த்தீங்களா, இவங்களை பார்த்து தான் கேட்குறாங்க. அதாவது உளவுத்துறை, ஒரு உளவுத்துறையோட வேலை என்ன? குறிப்பா எல்லை பாதுகாப்பு, பயங்கரவாதத்துக்கு எதிர்ப்பு, அது மட்டும் இல்லாம சில உளவு வேலைகளை பார்ப்பாங்க. குறிப்பா இந்த மாதிரி பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்த மாதிரி மியான்மார், பூடான், இந்த மாதிரியான எல்லைகள்ல என்ன மாதிரியான வேலை போயிட்டு இருக்கு, அது நம்ம நாட்டோடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக ஏதாவது நடக்க போதா அப்படின்னு அதுக்கான உளவு வேலையை பார்த்து முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுக்கணும். இதுதான் உளவுத்துறையோட வேலை. ரொம்ப சுருக்கமாக சொல்ல போனால் உள்நாட்டோடைய பாதுகாப்பே அவங்க கிட்ட தான் இருக்கு. இந்த இடத்துல இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்க வேண்டிய வேலை உள்துறையோடைய வேலை. ஆனா இவங்க இந்த மாதிரி செய்யாது, அதாவது இவங்க சரியா அந்த நடவடிக்கை எடுக்காது போன காரணத்தால் தான் இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. ஸோ இன்டெலிஜென்ஸ் பியூரோவுடைய தோல்வி தானே. அப்படி இருக்கும்போது அந்த உள்துறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த தலைவரை என்ன பண்ணியிருக்கணும், பணியை விட்டு நீக்கி இருக்கணும். ஆனா மாறாக பாஜக, அதாவது ஒன்றிய அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு வருட காலம் மேலும் பதவியை நீட்டிச்சு கொடுத்துருக்கு. குறிப்பா ஒரு கம்பெனி எடுத்துக்கிறோம்னு வைங்களேன், ஒரு கம்பெனியில இப்போ பேங்கே எடுத்துக்கோங்க, இப்போ கேஷியர் இருக்காருன்னு வைங்க, கையாடல் நடந்துருச்சு, பணம் வந்து இப்போ யாரோ அவர் கையாடல் பண்ணிடுறாரு, கேஷியர் வந்து கையாடல் பண்ணிடுறாரு. அப்போ என்ன பண்ணுவோம், கேஷியரை அந்த இடத்த விட்டு நிற்கும், இல்லை வேற ஒன்று எடுத்துப்போம், இப்போ நீங்க தான் இந்த இதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு துறையை நம்ம கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதுல ஒரு மோசமான பின்னடைவை அடைஞ்சிருது அந்த கம்பெனி வைங்க. அப்ப இதுக்கு பொறுப்பு யார் எடுத்துப்பாங்க? ஏன்பா உன்னை நம்பிதான்ப்பா இந்த பொறுப்பு கொடுத்த, நீ இதுல சரியா செயல்படலை, அதனால இந்த வேலையை விட்டு நான் உன்னை தூக்குறேன் அப்படின்னு தான் செய்வாங்க. ஸோ ஒரு அடிப்படையா ஒரு சின்ன கம்பெனிலே இந்த முறையை தானே செயல்படுத்துவாங்க. உங்களுடைய நிர்வாகத்துடைய தோல்விதான் இதுக்கான காரணம் அப்படின்னு அந்த பதவியிலேருந்து அவங்க இறக்குவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு உள்துறை தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, இவருக்கு நீங்க நியாயமா என்ன பண்ணிருக்கணும், நீங்க சரியா கணிக்கல, நீங்க சரியா தகவல் சொல்லல, அதனால இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு அவங்கள பொறுப்பேற்ற சொல்லி அந்த பதவியை விட்டு அவங்கள நீக்காம மாறா அவருக்கு ஒரு வருட கால பதவி நீடிப்பு ஏன் கொடுத்துருக்கீங்க, இந்த நிர்பந்தம் மோடி அரசுக்கு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு அவருடைய ரெண்டாவது கேள்வி கேட்டிருக்காரு. அவர் மூணாவது ஒரு முக்கிய கேள்வி கேட்கிறார். அதாவது இந்த பெகாசஸ் ஸ்பைவேர் அப்படின்ற தொழில்நுட்பத்தை நீங்க எதிர்கட்சிகள் மேலையும் இன்னும் ஜேர்னலிஸ்ட் மேலையும் யார் யார் மேலையும் நீங்க வந்து இதை வந்து பிரயோகிக்கிறீங்க. குறிப்பா நீதிபதிகள் கூட அவங்கள கூட நீங்க விட்டு வைக்கல. அதாவது ஜட்ஜஸ், ஜேர்னலிஸ்ட், எதிர்கட்சி தலைவர் அவரை உள்பட அவர் சொல்றாரு, எங்க மேலெல்லாம் நீங்க இதை பிரயோகிக்கிறீங்களே, இதை ஏன் நீங்க தீவிரவாத அமைப்பு மேலேயும் பயங்கரவாத அமைப்பு மேலேயும் இவங்களாம் நாங்கள் பயங்கரவாதின்னு சந்தேகிக்கிறோம், இல்லை உளவுத்துறை உங்களுக்கு ஏதாவது சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த பயங்கரவாத அமைப்பு இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையில ஈடுபட இருக்குது, அவங்களை கொஞ்சம் கண்காணிங்கன்னு உங்களுக்கு உளவுத்துறை எந்த அறிக்கையும் கொடுக்கலையா, இல்லை அது கொடுத்தும் நீங்க இந்த மாதிரியான வேலையில நீங்க இறங்கலையா அப்படின்ற கேள்வி வருது. பொதுவாக இந்த சாஃப்ட்வேர் இந்த இது எதுக்குன்னா, இந்த ஸ்பைவேர், அதாவது பெகாசஸ் ஸ்பைவேர் எதுக்காக இவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நபருடைய ஃபோனில் இருக்க தகவல்களை எடுக்கிறதுக்கும் அந்த ஃபோனை வந்து ஒட்டு கேட்கறதுக்கும் அந்த ஃபோனை கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கும் இந்த சாஃப்ட்வேரை வச்சு செய்ய முடியும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பல எதிர்கட்சி தலைவருடைய ஃபோனையும் அதுக்கப்புறம் நீதிபதிகளுடைய ஃபோனையும் இவங்க வந்து ட்ரேஸ் பண்ணதாக சில தகவல் வருது. அதை தான் அவர் அப்படி கேட்குறாரு, எங்கள் ஃபோனெல்லாம் ட்ரேஸ் பண்ண முடிஞ்ச உங்களால், இந்த நீதிபதிகளோட ஃபோனெல்லாம் ட்ரேஸ் பண்ண முடிஞ்ச உங்களால் ஏன் ஒரு பயங்கரவாத அமைப்பையோ இல்லை தீவிரவாத அமைப்பையோ அவங்க நெட்வொர்க்கையோ ட்ரேஸ் பண்றதுக்கு இந்த சாஃப்ட்வேரை நீங்க யூஸ் பண்ணல? தீவிரவாதிகள் மேல யூஸ் பண்ணாம எதிர்கட்சி தலைவர் மேலையும் ஜேர்னலிஸ்ட் மேலையும் ஏன் யூஸ் பண்ணீங்க? இப்ப எங்க போச்சு உங்களுடைய இந்த செயல்திறன் அப்படின்ற கேள்வியும் அவர் கேட்கிறாரு. நாலாவது அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த மிருகத்தனமான ஒரு தாக்குதல் நடந்தது பார்த்தீங்கன்னா, இந்த பஹல்காம் தாக்குதல்ன்றது ஏதோ ஒரு ஆர்மி மேனுக்கோ இல்லை ஒரு பயங்கரவாதிக்கோ நடந்தது கிடையாது. அதாவது ஆர்மிக்கும் பயங்கரவாதிக்கும் நடந்த தாக்குதல் கிடையாது. அப்பாவி பொதுமக்கள் சுற்றி பார்க்க வந்த ஒரு சுற்றுலா பயணிகள் அவங்கள சுட்டு கொன்னு இருக்காங்க. அதுவும் இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ இந்துவான்னு கேட்டு கொன்னதாகவும் மத அடிப்படையில் அவங்கள கொன்னதாகவும் ஒரு தகவல் நம்மளுக்கு கிடைச்சது இல்லையா? ஸோ அவர் என்ன கேட்குறாரு, இப்படி மத அடிப்படையில் கொன்னதா சொல்றாங்களே, அப்போ அந்த தீவிரவாதிகள் மேல நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன? அவங்கள பிடிச்சிங்களா, பிடிக்கலையா, அவங்க உயிரோட இருக்காங்களா, உயிரோட இல்லையா, ஏதாவது ஒரு தகவல் இதுவரையும் வெளிப்படையா சொன்னீங்களா? ஏதோ பொத்தா பொதுவா அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்ற தகவல் தான் வருது. சரி, அவங்க தப்பிச்சு தான் போயிட்டாங்க அப்படின்றதையாவது நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தீங்கன்னா, இப்ப இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடக்கும்போது நாட்டு மக்களாகிய நம்மளுக்கு என்ன ஒரு இது இருக்கும், அச்சம் இருக்கும் இல்லையா? ஐயோ, எந்த நேரத்தில் தீவிரவாதிகள் நம்ம மாநிலத்துக்குள்ள ஊடுருவாங்களோ, இங்கே ஏதாவது தாக்குதல் நடத்திடுவாங்களோ. ஏன்னா இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடக்கும் போதெல்லாம் எந்த மாதிரி சொன்னாங்கன்னா, சென்னையில வந்து குண்டு போட போறாங்க, இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு ஒவ்வொரு நிமிஷமும் அந்த அந்த ஆப்ரேஷன் நடக்கும்போது எல்லா மக்களும் பொதுமக்களும் பயந்து போயிருந்தாங்க. போர் வந்துருமோ, போர் வந்துருமோ, இங்கே நம்ம மாநிலத்து மேல வந்துருமோ, எங்க விழ போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வகையா பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இல்லை, நாங்கள் தீவிரவாதிகளை பிடிச்சிட்டோம், எங்க கட்டுப்பாடுல இருக்காங்க, மக்கள் யாரும் பயப்படாதீங்க அப்படின்னு ஒரு டிரான்ஸ்பரன்சியான தகவலை இந்த அரசு கொடுத்ததா? இல்லை இல்லை, நாங்கள் பிடிக்க முடியல, அவங்க தப்பிச்சிட்டாங்க, அவங்க இங்கே தான் இருக்கிறாங்கன்னு நாங்கள் சந்தேகப்படுறோம், அதை அங்கே நோக்கி எங்களுடைய விசாரணையை நாங்கள் நடத்துகிறோம், இல்லை அங்கே நோக்கி எங்களுடைய படைகள் போயிட்டு இருக்குன்னு ஏதாவது ஒரு தகவலை நீங்கள் கொடுத்தீங்களான்னா எதுவுமே இல்லை. மாறா அமைதியாக அதை கடந்து போறதுக்கான முயற்சி நீங்கள் ஈடுபட்டீங்க ஏன் அப்படின்ற கேள்வியும் அவர் கேட்டிருக்காரு. ரெண்டாவது, இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது பார்த்தீங்களா? அதாவது இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அனைத்து கட்சி குழுவையும் ஒன்று சேர்ந்து பல நாடுகளுக்கு வந்து இவங்க அனுப்புறாங்க. குறிப்பா நம்ம கனிமொழி அவர்கள் போனப்போ கேட்டாங்க பார்த்தீங்களா, அதாவது இந்தியாவுடைய நேஷனல் லாங்குவேஜ் எது அப்படிங்கிறதுக்கு அவங்க ரொம்ப மாசா ஒரு பதில் சொன்னாங்க. யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை தான் எங்களுடைய மொழி அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி பல குழுக்களை பல நாட்டுக்கு இவங்க வந்து அனுப்பிச்சாங்க. அப்போ எதிர்கட்சி இந்த நம்ம கட்சி எதிர்கட்சி அந்த கட்சி இந்த கட்சின்லாம் பார்க்காம இது தேசத்தினுடைய பாதுகாப்பு குறித்த ஒரு பிரச்சனை. ஆக இந்த நேரத்தில் சாதி மதம் அரசியல் வேறுபாடு அதை இதெல்லாம் பார்க்காம எல்லாரும் ஒன்றா செயல்படணும் அப்படின்னு. ஸோ இந்த கட்சி வேறுபாடெல்லாம் இல்லாம எல்லாரும் அப்போ ஒன்னா செயல்பட்டாங்க இல்லையா? அப்படி செயல்பட்டும் 33 நாடுகளை போய் நீங்க சந்திச்சீங்க இல்லையா? இப்படி சந்திச்சீங்களே, இதுல எத்தனை நாடு உங்களுக்கு நாங்க ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க பாகிஸ்தானை தொடர்ந்து பயங்கரவாதம்னு சொன்னீங்க, ரைட்டு. ஆனா உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம்னு இந்த நீங்க போனீங்க பாத்தீங்கன்னா 33 நாடுல, அதுல 33 நாடு எந்தெந்த நாடுகள் நாங்க இந்தியா பக்கம் நிக்கிறோம், இந்தியா பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்ற முக்கிய கேள்வியும் கேட்கிறாரு. இது எல்லாத்த விட அவர் உச்சபட்சமா ஒரு கேள்வி கேட்கிறாரு. அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய கூடாரமா இருக்கு, அவங்க எங்க மேல இந்த மாதிரி ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்துனாங்க, அங்க தீவிரவாதிகள் கூடாரமா இருக்க இடத்தை நோக்கி தான் இந்தியா பதிலடி தாக்குதல் நடந்தது, அதன் பேர் தான் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு. இப்ப அந்த ஆபரேஷன் சிந்தூரை வச்சு எல்லா தேர்தல் காலத்திலயும் போய் பாருங்க, நாங்க தீவிரவாதிக்கு எதிராக நாங்க இந்த மாதிரி ஒரு வெற்றியான ஒரு போரை நடத்தியிருக்கோம் அப்படின்னு நீங்க வந்து பெருமை தட்டிக்கிறீங்களே, ஆனா அதுக்கு பின்னாடி இவ்வளோ லேக் ஆயிருக்கு, இதெல்லாம் நீங்க பதில் சொல்லாம இவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, அடிப்படை அதாவது சாதாரண ஒரு குடிமகனுக்கு இருக்கிற சந்தேகங்கள் இது, இதை வந்து கேட்கறதுக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து துணிச்சல் இல்லை. ஆக நான் அவங்க சார்பா கேட்கிறேன்னு அவர் கேட்கிறாரு. இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான்ல இருந்து ஐநா சபை எப்படி ஒருத்தரை பயங்கரவாதத்துக்கு எதிராக இருக்கிற குழு தலைவரா நிர்ணயிச்சதே, அதாவது ஐநாவே வந்து யாரை நிர்ணயம் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பயங்கரவாத எதிர்ப்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த குழுக்கு தலைவரா இவங்க பாகிஸ்தான்ல இருந்து ஒரு ஆளை வந்து நிர்ணயம் பண்றாங்க. பாகிஸ்தான் தான் பயங்கரவாதிகளோட கூடாரம் நீங்க சொல்றீங்க, ஆனா ஐநா என்ன பண்ணுது, பாகிஸ்தான்ல இருந்து ஒருத்தரை கூட்டிட்டு வந்து உட்கார வைக்குது. எதுக்கு? அதுவும் பயங்கரவாதத்துக்கு எதிர்ப்பான குழு தலைவரா அவங்கள உட்கார வைக்குது. அப்போ இந்தியாவோட நிலைப்பாடு என்ன? பாகிஸ்தானை ஏன் இவங்க ஆதரிக்கிறாங்க? இது மட்டும் இல்லாம உலக வங்கியும் IMF இருக்கு பாத்தீங்களா, இவங்க கிட்டத்தட்ட பாகிஸ்தானுக்கு $1 மில்லியன் $40 பில்லியன் வந்து நிதி உதவி வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீண்ட கால முதலீடையும் அவங்க வந்து ஆதரிச்சிருக்காங்க. இது ஏன் அப்படின்னு இப்போ நீங்க உலக நாடெல்லாம் போய் நீங்க விளக்கியிருக்கீங்க, இவ்வளோ பெரிய இது போயிருக்கு, நம்ம பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு நீங்க எடுத்து சொல்லியிருக்கீங்க. இருந்தும் ஏன் உலக வங்கியும் இல்லை ஐநாவோ பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி அவங்கள வந்து நியாயமா எல்லா உலக நாடும் என்ன பண்ணியிருக்கணும், இப்படி அநியாயமா ஒரு பயங்கரவாத தாக்குதல் பண்ணியிருக்காங்களே, 26 அப்பாவிகளை வந்து பாகிஸ்தானுடைய தீவிரவாத அமைப்பு இப்படி பண்ணியிருக்கு அப்படின்னு எல்லா நாடுகளும் அவங்கள ஒதுக்கி இருக்கணும், இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கணும். அப்படி பண்ணாம நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாலும் பரவாயில்ல, அப்படி பண்ணாம பாகிஸ்தானுக்கு கிட்டத்தட்ட $1 மில்லியன் அளவுக்கு நிதி உதவி ஐநா உலக வங்கி வழங்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற கேள்வியும் அவர் கேட்டிருக்காரு. இது எல்லாத்த விட அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஜம்மு காஷ்மீரை பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இதை எப்ப நீங்க மீட்டெடுக்க போறீங்க? ஏன்னா பாகிஸ்தான் சரணடைஞ்சிருச்சு, பாகிஸ்தான் தோத்துருச்சு, அப்படின்ற பிரச்சாரம் பண்றீங்களே தேர்தலில், ஏன் இதை நீங்க இன்னும் மீட்டெடுக்கல? ஜம்மு காஷ்மீரை ஏன் இன்னும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்புக்கிட்ட இருந்து மீட்டெடுக்காம இருக்கிறீங்க? எப்ப அதை மீட்டெடுக்க போறீங்கன்ற கேள்வியும் அவர் கேட்டிருக்காரு. இதோட சேர்த்து அவர் இன்னொரு கேள்வி என்ன கேட்கிறாருன்னா, 10 வருஷமா வெளியுறவுத்துறைக்கு இந்த மோடி அரசு எவ்வளவு செலவு பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கோடிக்கும் அதிகமாக செலவு பண்ணியிருக்கு. ஆக ஸோ இவ்வளோ நீங்க செலவு பண்ணியும் வெளியுறவுத்துறைக்காக இவ்வளோ செலவு பண்ணியும் ஏன் இந்த அளவுக்கு இருக்கு? மற்ற நாடுகள் நம்ம நாட்டுக்கு ஏன் எந்த ஆதரவும் பெருசாக கொடுக்கல? ஏன் அவங்க வந்து இப்படியான நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்ற ஒரு பெரிய கொஸ்டின் வருது. லாஸ்டா அவர் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க மக்கள் கிட்ட வெளிப்படையா இருக்கணும், எதுவுமே மூடி மறைக்கிற வேலையை தான் வந்து இந்த ஒன்றிய அரசு, அதாவது மோடி அரசு வந்து செஞ்சுட்டு இருக்கு. ஏன் அவங்க வெளிப்படையா எந்த தகவலும் சொல்ல? பயங்கரவாதிகள் எந்த நாட்டை சேர்ந்தவங்க? பாகிஸ்தான் சேர்ந்தவங்க, சரி ஓகே, அவங்க எத்தனை பேர் வந்தாங்க? இத்தனை பேர் வந்தாங்க. இப்போ அவங்க எங்க? அவங்கள நீங்க அரெஸ்ட் பண்ணீங்களா? பிடிச்சிட்டீங்களா? பிடிக்கலையா? உயிரோட இருக்காங்களா இல்லையா? பாகிஸ்தான் பயங்கரவாத நாடுனா அவங்களுக்கு ஏன் வந்து ஐநா பயங்கரவாத எதிர்ப்பு குழு தலைவராக பாகிஸ்தான்ல வந்து தூக்கி போட்டிருக்கு? எல்லா நாட்டுக்கும் போய் நீங்க கிட்டத்தட்ட 33 நாட்டுக்கு போய் நீங்க வந்து சொன்னீங்க இல்லையா? ஏன் அந்த நாடுகள்லாம் இந்தியாவுக்கு இதுவரை வெளிப்படையாக தன்னோட ஆதரவை கொடுக்கல? அது மட்டும் இல்லாம நாட்டோடைய நாலாவது, அதாவது உலக அளவுல இந்தியா 4வது இடத்தை பிடிச்சிருக்கு பொருளாதாரத்துல அப்படின்னு சொல்றாரு இல்லையா மோடி அவர்கள். ஏன் அப்போ $1 மில்லியன் அளவுக்கு பாகிஸ்தானுக்கு வந்து உலக வங்கி வந்து கொடுக்குது, வழங்குது, நிதி வழங்குது? ஸோ இந்த மாதிரி மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ்லாம் அவர் வந்து கேட்டிருக்காரு. ஒவ்வொன்றும் புல்லட் மாதிரி பாஞ்சிருக்கு. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தேசம் உங்களுடைய பதிலுக்காக காத்துட்டு இருக்கு. அதாவது 140 கோடி மக்களுடைய உணர்வை மோடி அவர்கள் புரிஞ்சுக்கணும். இங்க எல்லாருமே பயந்து போயிருக்காங்க. எல்லா சமீபமா வெறும் மரண செய்திகளாவே வந்துட்டு இருக்கு. நாட்டுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கு? எல்லையில பாதுகாப்பு உறுதியா இருக்கா? ஏன்னா ஒரு நாட்டோட எல்லை பாதுகாப்பு தான் அந்த தேசத்தோடைய பாதுகாப்புக்கான முதல் படி. அந்த எல்லையிலே பாதுகாப்பு இல்லைன்னா அப்ப எந்த வகையில எங்க தீவிரவாதிகள் ஊடுருவி நம்மளை அடிப்பாங்களோ, நம்மளுக்கு ஏதாவது நடந்துருமோ விபரீதம்ன்ற பயத்தோடய ஒவ்வொரு நாளும் இந்த தேசத்துல வாட வேண்டியதா இருக்கு. ஸோ அந்த கேள்வி எல்லா வெகுஜன மக்கள்கிட்டையும் இருக்கு, பொதுமக்கள் எல்லாக்கிட்டையும். நம்ம நாடு பாதுகாப்புல உறுதியா தான் இருக்கா? எதிர்த்தாக்குதல் நடத்துறதுன்ற வேற, ஒரு விஷயம் நடந்த பிறகு அது எதிர்த்தாக்குதல் நடத்துறதுன்ற வேற. ஆனா அந்த விஷயமே நடக்காம பாத்துக்கிறது பேர் தான் தேசத்தின் பாதுகாப்பு, எல்லையின் பாதுகாப்பு. உளவுத்துறை வந்து சரியா செயல்படுது, உள்துறை அமைச்சர் சரியா செயல்படுறாருன்னு அர்த்தம். இது எதுவுமே நடக்கல அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா தான் இந்த பஹல்காம் தாக்குதல் நடத்திருக்கு. தாக்குதல் யார் மேல நடத்தப்பட்டிருந்தாலும், எந்த மத சார்பா நடத்திருந்தாலும் அதை நம்ம எப்படி எடுத்துக்க வேண்டியதா இருக்குன்னா, அது நாட்டு மக்கள் மேல நடத்தப்பட்டிருக்கு அப்படின்றது தான் பெரிய உண்மை. ஸோ நாட்டு மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துற விதமா மோடி அவர்கள் மற்றும் அமித்ஷா அவர்கள் அதை ஒரு டிரான்ஸ்பரன்சியா, ஒரு வெளிப்படையா மக்கள் கிட்ட அறிவிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இந்த நாடு அதுக்கான எதிர்பார்ப்புல இருக்கு. 140 கோடி மக்களுடைய உணர்வையும் மோடி அவர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவருடைய ஐந்து கேள்விகளை ரொம்ப ஸ்ட்ராங்கா முன் வச்சிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், மோடி அவர்கள் இதுக்கான பதிலை கொடுக்குறாரா இல்ல அவரோட வாயை அடைக்கிறாரா அப்படின்னு.